ஓம் நமோ நாராயணாய. NaachiyaarThirumozhi Panniranndaam Thirumozhi மற்றிருந்தீர்கட்கு பாடல் பத்து. பிரபந்தத்தில் இது அறுநூற்றி இருபத்தி ஆறாவது பாடல். மன்னு மதுரை தொடக்கமாக வன் துவராபதி தன்னளவும் தன்னை தமருய்த்து பெய்ய வேண்டி தாழ்குழலாள் துணிந்த துணிவை பொன்னியல் மாடம் பொலிந்து தோன்றும் புதுவையர்கோன் விட்டுச் சித்தன் கோதை இன்னிசையால் சொன்ன செஞ்சொல் மாலை ஏத்த வல்லார்க்கிடம் வைகுந்தமே.
NaachiyaarThirumozhi Thirumozhi பனிரெண்டு பாடல் பத்து. ஸ்ரீ மதுரா முதற்கொண்டு ஸ்ரீ துவாரகை வரைக்கும் சொல்லப்பட்ட சில திவ்ய தேசங்களில் தன்னை தன் உறவினர் கொண்டு சேர்க்க வேண்டி தாழ்ந்த கூந்தலை உடையவளாய் கொண்ட அத்தியவசாயம் விஷயமாக பொன்மயமான மாடங்களினால் விளங்கி தோன்றுகின்ற ஸ்ரீவில்லிபுத்தூரில் உள்ளார்க்கு தலைவராகிய பெரியாழ்வாருடைய திருமகளான ஆண்டாள் இனிய இசையுடன் அருளிச் செய்த அழகிய சொல் மாலையாகிய இத்திருமொழியை ஓத வல்லவர்களுக்கு வாழுமிடம் பரமபதமான வைகுண்டமேயாகும். ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம். In all the divine places from Sri Mathura till Sri Dwaraka of Sriman Narayana, the one who requests her relatives to take her there and leave her in those places is the one with long beautiful hair and is the divine daughter of Periyalvar, who is the head of the place Srivilliputhur that has golden houses brightly lit.
And she is none other than the Sri Andal. And the one who can recite these beautifully worded verses, which are graced like a garland of words with melodious music, will certainly reach the divine abode of Lord Narayana, the Sri Vaikundam. Sri Andal Tiruvadikale Charanam.